அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் போட்டுட்டு வரோம். இன்றைக்கி உள்ள பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் மற்றும் சில மர ஜாமான்கள் வந்திருக்கு. அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக அந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தினால செஞ்ச சின்ன ஒரு ஜாடி, பியூர் பிரான்ஸ் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா டீ வடிகட்டி, சின்ன மினியேச்சர். இதெல்லாம் மினியேச்சர். இது மாதிரி கொலு வைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் கிடைக்காது. இதே மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் இதை வாங்குகிற காசுக்கு கண்டிப்பாக செய்ய முடியாது புதுசாக ஒரு பொருளை. ஏன்னா இது வெண்கலம். வெண்கலத்தில் அந்த காலத்தில் இவ்வளோ குட்டியாக மோல்டு எடுத்து பண்ணியிருக்காங்க. இப்போ கிடைக்கிறதுனா இப்பயும் கிடைக்கும் உங்களுக்கு. பித்தளை ஐசிசி தகடில் வேணால் இந்த மாதிரி நம்ம பண்ண முடியும். ஆனால் பிரான்ஸில் இந்த மாதிரி பண்ண முடியாது நம்மளால். பருப்புருளி, பெரிய பருப்புருளி மாதிரியே பாருங்கள், மினியேச்சரில் பருப்புருளி. இதை நான் வாஷ் பண்ணாமல் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா இது பல பலன்னு ஆகிடும். இல்லைன்னா பாலிஷ் போட்டிங்கனாலே இதோட தன்மை மாறிடும். இது பார்த்திங்கன்னா நம்ம அளக்கிற படி. அளக்கிற படியிலே வந்து பார்த்திங்கன்னா மரத்திலால் ஆன படி, ரோஸ் வுட்டு படி. ஸோ இதுலேயும் நெல் கொட்டி வச்சு இது நல்லா பெயிண்ட்டு கருப்பு கலருக்கு நீங்கள் வந்து அடிச்சிட்டிங்கன்னா சாமிக்கெல்லாம் படைப்பீங்களே, நெல் வச்சுலாம் சில பேர் படைக்கிற பழக்கம் இருக்கும்ல. ஸோ அப்படி படைக்கிறவங்க அந்த மாதிரி இது பண்ணுறவங்க இது அரிசியில் நெல் வச்சு படைக்கிறதுக்கு இந்த படியில் இது பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது மரத்தினால் ஆன படி, ரோஸ் வுட்டு இது. அடுத்து சின்ன காஃபி ஃபில்ட்ரு. காஃபி ஃபில்ட்ரு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். மேலே குமிழ் வச்சு குட்டி குமிழ் வச்சு இருக்குது. உள்ளுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஃபைனாக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு சின்ன ஃபேமிலிக்கு இது தாராளமாக போதும். ஃபில்ட்ரு காஃபி குடிக்கிறவங்களாக இருந்தால் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதே மாதிரி படி செட்டு பாருங்கள். இது இருக்கிறதுலே லாஸ்ட்டு படி தான். அதே மாதிரி இன்னும் ரெண்டு படி எக்ஸஸ் படி இருக்குது. பெருசு ஒன்று, அதோட சின்னது ஒன்று. இது எல்லாமே பார்த்திங்கன்னா முறி கரண்டிங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பியூர் முறி கரண்டி. சாதம் எடுக்கிறதுக்கு பயன்படக்கூடிய முறி கரண்டி. வெண்கல கரண்டி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி முறி கரண்டி பழசில் தான் நீங்கள் வாங்க முடியும், புதுசு கிடையாது. இது பார்த்திங்கன்னா வெண்கல கரண்டி.
முறிக்கரண்டிலே பாருங்கள், சாதம் பரிமாறுறதுக்குள்ள சாத கரண்டி. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் இந்த மாதிரி மாடல் நீங்கள் வா கிடைக்கிறதுக்கு. அந்த மாதிரி கூட கிடச்சாலும் இது கிடைக்காது. அதே மாதிரி பாருங்கள், பர்ஸு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம் அந்த மாதிரி. ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது. பழைய வெத்தலை டப்பா வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குது இதோட வெயிட்டு. இங்கே பாருங்கள், பழைய எழுத்துக்கள் எழுதியிருக்கு. மினியேச்சர் தவளை. இது வந்து சுவாமிகிட்ட வந்து சந்தன பேலா மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது கிச்சன் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் வந்து திருநீர் கொட்டி வச்சுக்கலாம், திருநீர் பவுலாக. பாருங்கள், பியூர் பிரான்ஸு. அதே மாதிரி இதில் காயின்ஸ் போட்டு சாமிகிட்ட வச்சுக்கலாம். சின்ன மினியேச்சர் இது. அது மாதிரி சின்ன டப்பா. ஸோ கிச்சனில் எதுனா கொட்டி வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இந்த சின்ன டப்பாவை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வீட்டில் சூடம் அந்த மாதிரி ஏதாவது கொட்டி வைக்கிறதுக்கு மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம், சின்ன டப்பாவாக இருக்கிறனால. இது பார்த்திங்கன்னா மினியேச்சர் தான். இது வந்து மினியேச்சர் சொம்பு பாருங்கள், ஒரு hundred M L to two hundred M L பிடிக்கும் இது. இதெல்லாம் இந்த மாதிரி செய்ய முடியாது. இப்போ இதே மாதிரி செய்யணுன்னா நம்ம வந்து மெட்டீரியல் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு நாலு நாள் கூலி கொடுக்கணும் ஒரு ஆளுக்கு இது செய்கிறதுக்கு. நாலு நாள்னால் நீங்கள் நாலாயிரரூவா கொடுத்தீங்கன்னா கூட இந்த மாதிரி செய்ய முடியாது. இந்த வரம்பு போடுறதுக்கு ஒரு நாள் ஆகிடும், இதை மோல்டு பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ அப்போ செஞ்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் லேபர் காஸ்ட்டு கூட இது வராது. நீங்கள் இப்போ வாங்கிடலாம் ஈஸியாக. இதை பாலிஷ் பண்ணி நீங்கள் வீட்டில் வச்சிடலாம். இதேமாதிரி நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாது. அதே மாதிரி பாருங்கள், இது என்னென்னா திருநீர் மாடல். அதாவது திருநீர் வந்து இதை கொட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வீட்டில் வச்சா ஒரு யூனிக்காக இருக்கும் நம்ம சாமிகிட்ட வைக்கும்போது. சக்கரெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து ரெண்டு கிலோ வெயிட் இருக்குது. லாஸ்ட் வீடியோ நம்ம போட்ட பழைய அந்த பீரங்கி, பாக்கு வெட்டி. இது பாருங்கள், ஒரு யானை, வெண்கல யானை.
ஸோ யாராவது வச்சுக்கிறதுனா நம்ம ஷோகேஸில் அழகாக வைக்கலாம். பல்லாங்குழி பாருங்கள், பழைய பல்லாங்குழி பாலிஷ் பண்ணியிருக்கு. ஃபோல்டபுள் பியூர் பிரா இது தேக்கு டீ கூட்டு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ரேகையெல்லாம் ஓடி இருக்குது பாருங்கள். இது ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க, இது ரொம்ப பெரிய விலை இல்லை. அதே மாதிரி கேரளா வாஸ்து விளக்கு பாருங்கள், ஆமை விளக்கு, பிரான்ஸு, டூ கேஜி வெயிட் வரும் இது. இது வந்து வாஸ்து விளக்கு. முறி கரண்டி, ஏதாவது வதக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய முறி கரண்டி. அதே மாதிரி சின்ன வாளி பாருங்கள், ஏதாவது நெய் அந்த மாதிரி ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு, ஆயில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு. உள் உள்ளே பாருங்கள், ஈயத்தோடு இருக்குது பாருங்கள், பக்கா வெள்ளி ஈயத்தோடு உள்ளே இருக்குது. இது ஈயம் பூசணுன்னாலே நீங்கள் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் ஆகும். உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய வாளிக்கு ஈயம் பூசுறதுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும் இதுக்கு. ஸோ இது ஈயத்தோடே இருக்குது. ஸோ ஒரே மாதிரி ரெண்டு வாளி இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஃபி, லெஸ்ஸி, ஜூஸு அந்த மாதிரி ஏதாவது சர்வ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம். கீழே பார்த்தீங்கன்னா கீழே தகடு வந்து வெள்ளை பித்தளை தகடு, மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து காப்பரு. ஸோ இது நல்லா கழுவிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆறு டம்ளர் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு எதுவும் கெஸ்ட்டு வரும்போது சர்வ் பண்ணுறதுக்கு நம்ம தட்டில் வச்சு எடுத்துகிட்டு போவோம் கெஸ்ட்டுக்கு. அப்படி எடுத்துகிட்டு போகாமல் இப்படி எடுத்துகிட்டு போயிடலாம். ஏதாவது ஃபங்க்ஷன் டயத்தில் நல்லா யூஸ் ஆகும் இது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்காக நிறைய வாங்கி வச்சுருக்கீங்க இல்லையா, வாளி வாங்கி வச்சுருக்கீங்க, குண்டு வாங்கி வச்சுருக்கீங்க, நிறைய பேர் வாங்கி வச்சுருக்கீங்க. ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு தேவையான அப்படியே கம்ப்ளீட் செட்டு நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க. என்னோடய கஸ்டமரே நிறைய பேர் வாங்கி வச்சுருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமருக்கு இது யூஸ் ஆகும். சர்வ் பண்ணுறப்ப ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா ஒரு ஆறு பேர் கொடுக்குறது டக்குன்னு எடுத்துகிட்டு கொடுத்துட்டு அடுத்து ஃபில் பண்ணிவிட்டு அடுத்து எடுத்துகிட்டு போகலாம். இது பார்த்திங்கன்னா மினியேச்சர்லேயே தீப ஆரத்தி. இங்கே வந்து சூடம் வைக்கணும். இது ரெண்டுலேயும் பார்த்திங்கன்னா ஆரத்தி வைக்கணும். கையில் வச்சுட்டு நம்ம இப்படி ஏற்றுறதுக்கு. வெங்கல டம்ளர்ஸ் பாருங்கள். இந்த ஒரு டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா அறநூறு கிராம் இருக்குது. தண்ணி அரை லிட்டர் தண்ணி இது பிடிக்கும். அறநூறு கிராம் இருக்குது. அவ்வளோ வெயிட்டாக இருக்குது வெண்கலம், பழைய வெண்கலம். அதிலே பாருங்கள், இது அதிலே பெருசு. இது இந்த மாதிரி பாதம் வச்சு வருது பாருங்கள் கீழே.
சந்தன பேலா, வெண்கலத்தில் சந்தனம் வைக்கக்கூடிய சந்தன பேலா. இது பாருங்கள், குங்குமம் வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்கள். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே வெண்கலம், அதாவது பிரான்ஸு. பால் சொம்பில் மினி, இது பிரான்ஸு. இது பாருங்கள், இது பியூர் முறியில் கும்பா பார்த்துருக்கீங்க இல்லையா? கும்பாலாம் அடிக்கடி வீடியோவில் காமிச்சிருக்கேன்ல, பியூர் முறி, முறி தட்டு அந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரியே இது முறி. ஸோ இது மாதிரி கிடைக்காது. முறியில் கிடைக்கிறது ரொம்ப ரேர் இந்த மாடலில். வெண்கலத்தில் கிடைக்கும், முறி வெண்கலத்தில் கிடைக்காது. கரெக்டாக ஒரு லிட்டர் பிடிக்குது. Rare model. பழைய பீங்கான் உப்பு ஜாடி, ஒரு மினியேச்சர் சொம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்கல டம்ளர். ஜல்லடை பாருங்கள், ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஜல்லடை யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பிரான்ஸ்லேயே சொம்பு, மினியேச்சர் சொம்பு, பியூர் பிரான்ஸு. அடுத்தது நாட்டு பித்தளை இட்லி பானை இருக்குது, ஏழு இட்லி ஊற்றுற மாதிரி. அப்புறம் அந்த காது வச்ச பாத்திரம் இருக்குது பாருங்கள், ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடிய காது வச்ச பாத்திரம். சாவி விளக்கு. அடுத்தது பாருங்கள், மணப்பலகை மாதிரி ஒரு சின்ன பலகை இருக்குது, தேக்கு பலகை. அடுத்தது பாருங்கள், பருப்புருளி இருக்குது, பியூர் பிரான்ஸ் பருப்புருளி பாருங்கள், எவ்வளோ வெயிட்டாக நல்லா இருக்குது பாருங்கள். பழைய அஞ்சரை பெட்டி, இதில் ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ஒரு பொருள் போட்டிருப்பாங்க. இது நம்ம கேஷ் வச்சுக்கலாம், இல்லைனா ஜுவல் வச்சுக்கலாம். ஸோ ஜுவல்ஸ் வச்சுக்கிறதுக்கு, கேஷ் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி உடனில் வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இது பழைய அஞ்சரை பெட்டி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தேக்கு.
ஸோ எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பொருட்கள். ஸோ இந்த பொருட்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது தவிர வேறு ஏதாவது பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் என் நம்பருக்கு கீழே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.